உபனிஷத்துக்களை விட நமக்கு பிரமாணமில்லை. அதிலே இப்போது நாம் பார்த்ததில் கிராமம் கிராமமாக வழிகாட்டியவர்களை பல குருமார் என்று உபமேயமாக எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, உபனிஷத்துக்களிலே வருகிற சாக்ஷாத் பாத்திரங்களில் பல பேரே பல குருமார்களிடம் போனதாகவும் நிறைய பார்க்கிறோம். மேற்படி கந்தார தேச உபமான கதை எவனுக்கு உபதேசிக்கப்பட்டதோ அந்த பிரம்மச்சாரி பையன் ஸ்வேதகேது என்பவனே பல குருக்களிடம் உபதேசம் பெற்றுக் கொண்டவன்தான். இங்கே முதலிலே முக்கிய குரு, அப்புறம் பல உபகுருமார் என்று இல்லாமல் முதலிலே பல பேரிடம் கற்றுக்கொண்டு விட்டு அப்புறம் முக்கிய குருவிடம் வந்து சேர்வதாக இருக்கிறது. பிதாவான உத்தாலக ஆருணியேதான் அப்படி முக்கிய குரு ஆகிறவர். முன்னே நாம் பார்த்த பிதா குரு ஈக்குவேஷன். அவன் பல பேரிடம் படித்துவிட்டு பிதாவிடம் திரும்பி வருகிறான். அவர் ஆத்ம சம்பந்தமாக ஒன்று சொல்லி அது அவனுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அப்போது அவன் என்னுடைய குருமார்களுக்கு பகவந்தா என்று பகுவசனத்தில் சொல்கிறான். இந்த சமாச்சாரம் தெரியாமல் இருக்கணும், தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லிக் கொடுக்காம இருந்திருக்க மாட்டா என்று சொல்வதாக உபனிஷத்தில் இருக்கிறது. இன்னும் அநேக இடங்களிலும் உபனிஷத்துக்களில் இப்படி ஒருவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குருமார் இருந்ததை காட்டியிருக்கிறது. அதில் இரண்டில் வேடிக்கையாக ஆச்சாரியர் உபதேசிக்காமல் சோதித்த போது திவ்ய சக்திகள் இரண்டு சிஷ்யர்களுக்கு விசித்திரமாக உபதேசித்ததையும் அப்புறம் அதை அந்த சிஷ்யர்களிடமிருந்து தெரிந்து கொண்ட ஆச்சாரியர் தாமும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்ததையும் கதையாகச் சொல்லியிருக்கிறது. ஒருத்தன் முன்னே பார்த்த சத்யகாம ஜாபாலன் குருவின் உத்தரவுப்படி அவன் பாட்டுக்கு தன்னுடைய பசுக்களை வைத்துக்கொண்டு தனியே போய் இருந்து கொண்டு அவற்றை மேய்த்து சினைக்கு விட்டுக்கொண்டு காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்தான். அவர் பாடம் சொல்லிக் கொடுத்து தருகிற பாடாக இல்லை, அவனை அப்படி சோதனை பண்ணிக் கொண்டிருந்தார். அவனும் பொறுமையாக இருந்தான். தன்னிடம் அவர் கொடுத்திருந்த பசுமந்தையை அவன் ஆயிரமாக பெருக்கி முடித்த பிற்பாடு குருகுலத்துக்கு திரும்புகிறான். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அந்த மந்தையில் இருந்து ரிஷபம் ஒன்றை அவனுக்கு ஒரு உபதேசம் கொடுத்தது. மறுதினம் அவன் அக்னி உபாசனை செய்யும்போது அந்த அக்னி ஒரு உபதேசம் கொடுத்தது. அதற்கு அடுத்த நாள் ஒரு ஹம்சமும், முடிவாக நாலாம் நாள் மத்கு என்கிற ஜலத்தில் வசிக்கும் ஒரு பக்ஷியும் உபதேசங்கள் கொடுத்தன. திவ்ய சக்திகள்தான் இப்படியெல்லாம் உபதேசித்து அதையே அப்புறம் குரு ஹாரித்ருமத கௌதமர் அங்கீகாரம் பண்ணி தம் வாயால் உபதேசித்து உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். இதை தொடர்ந்தாற் போலவே சாந்தோக்கியத்தில் வரும் கதையில் இந்த சத்தியகாம ஜாபாலரே குருவாகி தம்முடைய சிஷ்யனான உபகோசலனை இதே மாதிரி சோதிக்கிறார். பனிரெண்டு வருஷம் அவன் குருகுலவாசம் செய்த போதிலும் மற்ற சிஷ்யர்களுக்கு மாத்திரம் அவர் வித்யாபியாசம் பண்ணி பூர்த்தியும் ஆக்கி அகத்திற்கு திருப்பி அனுப்பி வைத்துவிட்டு அவனுக்கு ஒன்றும் செய்யாமல் இருந்து விடுகிறார். மனசுடைந்து போன அவனுக்கு குரு உபாசிக்கும் மூன்று அக்னிகளுமே உபதேசம் பண்ணிவிடுகின்றன.
அப்புறம் அவரும் சந்தோஷமாக அதற்கு முத்திரை குத்தி கொடுத்து, ஆனாலும் அக்னிகள் அவன் ஆசைப்பட்ட பிரம்ம வித்யையில் ஏதோ கொஞ்சம்தான் சொல்லித் தந்தன என்றும் தாம் முழுக்க சொல்லித் தருவதாகவும் சொல்லி பெருசாக உபதேசம் ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் பல குருமார் என்ற தலைப்பின் கீழ் அசலே வராது என்று சில பேருக்கு தோன்றலாம். ஆனால் குரு சோதித்து சோதித்து சொல்லித் தருவது, அப்போதும் சிஷ்யன் சகித்துக் கொண்டு பணிவிடை பண்ணிக்கொண்டு அவரிடம் பக்தி ஸ்ரத்தையுடனேயே இருப்பது, தன்னுடைய வித்யா லட்சியத்திற்காகவும் தபித்துக் கொண்டிருப்பது ஆகிய விஷயங்கள் இவற்றில் இருந்து தெரிய வருகின்றன. ஆனால் நம் டாபிக்குக்கு சம்பந்தமானவைதான். அசலே ஸ்தூலமான மனுஷ்ய ரூபத்திலேயுள்ள அநேக குருமாரிடம் ஒருத்தரே உபதேசம் பெறுவதற்கும் உபனிஷத்துக்களில் யதேஷ்டமாக எவிடன்ஸ் இருக்கிறது. கீதையிலேயே பகவான் உபதேஷ்யந்தி தே ஞானம் ஜானினஹா தத்துவ தர்சனஹா என்பதாக பகுவசனத்திலேயே தத்துவத்தை அனுபவித்து அறிந்தவர்களான ஞானிகளிடம் போய் நமஸ்காரம் பண்ணி தொண்டுகள் செய்து அலசி அலசி தத்துவத்தை கேட்டுக்கொள், அவர்கள் உனக்கு ஞானோபதேசம் கொடுப்பார்கள் என்கிறார். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு குருவாக இருந்து கொண்டு உபதேசிக்கிற போதே இப்படி மற்ற உபகுருக்களும் அவனுக்கு உண்டு என்கிற ரீதியில் பேசியிருக்கிறார். அவருக்குமே இப்படி பல குருமார் இருந்துதான் இருக்கிறார்கள். யதுவம்ச குருகுல கர்காச்சாரியார் அவர்தான் பகவானுக்கு உபநயனம் செய்த குரு. பகவான் வித்யாபியாசம் என்று குருகுலவாசம் யதோக்தமாக பண்ணினது சாந்தீபனி என்கிற குருவிடம். தேவகி புத்திரனாக அவர் தம்மை தெரிவித்துக் கொண்டு கோர ஆங்கிரஸ் என்ற ரிஷியிடம் உபதேசம் பெற்றுக் கொண்டதாகவும் நாம் சாந்தோக்கிய கதை பார்க்கிறோம். தத்தாத்திரேயரையும் உதாரணம் பார்த்தோம். இருந்தாலும் அவர் அந்த இருபத்தி நாலு பேரிடம் உபதேசம் என்று வாஸ்தவத்தில் பெறாமல் தாமே அந்த இருபத்தி நாலில் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டதோடு சரி என்பதால் அவர்களை அவருக்கு குரு என்பது ஔபச்சாரிகம்தான், உபச்சாரத்திற்கு சொன்னதுதான் என்று வைக்கவும் நியாயம் உண்டு. ஆனாலும் அவர் நம் டாபிக்குக்கே பலம் கொடுப்பதாகவும் நேராக ஒன்று அந்த உபாக்கியான முடிவில் சொல்லியிருக்கிறார். ந ஹேகஸ்மாத் குரோர் ஞானம் சூஸ்திரம் சியாத் சுபுஷ்கலம். பூர்ணமாகவும் உறுதியாகவும் ஒரே குருவிடமிருந்து ஞானம் சம்பாதிக்க முடியாமல் ஆகலாம் என்று அர்த்தம். இது அவருடைய ஜெனரல் ஸ்டேட்மெண்ட், எல்லோருக்குமாக சொன்னது. இப்படி ஸ்லோகத்தின் முன்பாதியில் சொல்லிவிட்டு பின்பாதியில் நம் வேதாந்த மதத்தின் பரந்த விசாலமான கோட்பாட்டை சொல்கிறார். பிரம்மைத்தத் அத்விதீயம் வை கீயதே பகூதர்ஷிபிகி. இரண்டாவது அற்றதான அந்த ஒரே பிரம்மம்தான் அநேக ரிஷிகளாலும் அநேக விதமாக பாடப்படுகிறது, அதாவது உபதேசிக்கப்படுகிறது என்று அர்த்தம். ஒரே சத்வஸ்து, அதைத்தான் விப்ரர்கள் பலவிதமாக பேசுகிறார்கள் என்ற பிரசித்தமான வேத வாக்கியத்தை அனுசரித்துச் சொன்ன வாக்கியம்.
நமக்கு விஷயம் ஒரே குருவால் ஒருத்தனுக்கு பூர்ண ஞானம் ஏற்படாமல் போகலாம் என்பது. அப்படிச் சொன்னால் வேறே குருமாரிடம் போகலாம் என்றுதானே அர்த்தம். நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தின் ஆதி பிரவர்த்தகர்களிலேயே ஒருத்தர் தத்தாத்ரேயர். காமாட்சியம்பாள் கோவிலில் இருக்கும் ஆச்சாரியாள் சன்னதி விமானத்தில் பூர்வாச்சாரிய பரம்பரையில் வந்த அத்தனை பேருக்கும் பிம்பங்கள் இருக்கின்றன. அதிலே எல்லோருக்கும் மேலே டாப்பிலே தட்சிணாமூர்த்தியா என்றால் இல்லை. நம்முடைய குரு பரம்பரா ஸ்லோகம் நாராயணம் பத்மபுவம் என்று ஆரம்பிக்கிறதே, அந்த நாராயணரா என்றால் அவரும் கீழ்வரிசைதான். டாப்பில் இருக்கிறவர் தத்தாத்ரேயர்தான். அவருடைய வாக்கு என்றால் அதற்கு கணம் ஜாஸ்திதான். அதைவிடவும் கூட நமக்கு சீஃப் ஜஸ்டிஸ் யார்? ஆச்சாரியால்தானே. அவர் வாக்கிலேயே பல குருமாரை கொண்ட ஒருவரை ஸ்லாகித்துச் சொல்கிறார் என்றால் அதற்கு மேல் நமக்கு ஒன்றும் வேண்டாம் தானே. அப்படி ஏதாவது இருக்கா என்றால் இருக்கு. பிரகதாரண்யத்தில் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் பிராமணம் என்று பெயர் கொடுத்திருக்கும். வம்ச பிராமணம் என்று இவ்வுரை நடுவே சொன்னது ஞாபகம் இருக்கலாம், மறந்தும் போயிருக்கலாம். அப்படி ஷடாச்சாரிய பிராமணம் என்றே ஒன்று இருக்கிறது. அர்த்தம் புரிகிறதா? ஆறு ஆச்சாரியர்களைப் பற்றிய பிராமணம் என்று அர்த்தம். ஒருத்தருக்கே அப்படி ஆறு ஆச்சாரியர்கள். அந்த ஒருத்தர் சாமான்யமானவர் இல்லை. ராஜ ரிஷி ராஜ ரிஷி என்றே ஸ்தோத்தரிக்கப்படும் ஜனகர்தான் அவர். ஒரு பெரிய ராஜாவுக்குரிய அத்தனை காரியங்களும் செய்து கொண்டே உள்ளுக்குள்ளே சமாதி நிலையில் இருந்தவர் அவர். கர்ம யோகிகளுக்கு எக்ஸாம்பிளாக கிருஷ்ண பரமாத்மாவே அவரைத்தான் சொல்லியிருக்கிறார். ஜித்வர், உதங்கர், பர்கு என்றிப்படி ஆறு பேர். அம்மா பேரில் கோத்திரம் என்ற சத்தியகாம ஜாபாலர் கூட அவர்களில் ஒருத்தர். இப்படி ஆறு ஆச்சாரிய புருஷர்களிடம் தாம் பெற்ற உபதேசம் பற்றி அந்த பிராமணத்தில் ஜனகர் யாக்ஞவல்கரிடம் சொல்கிறார். அப்புறம் இப்போது ஏழாவது ஆச்சாரியராக யாக்ஞவல்கரிடமும் உபதேசம் கொடுக்கும்படி பிரார்த்திக்கிறார். அவர் ஏதோ பண்ணப்படாததை பண்ணினதாக யாரும் நினைக்கவில்லை. அவர் பண்ணினதை யாக்ஞவல்கியர் ஸ்லாகித்ததாகவே ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் இருந்து தெரிகிறது. இங்கேதான் நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸின் ஜட்ஜ்மெண்ட் வருவது. யாக்ஞவல்கியர் ஆரம்பிக்கும் போதே ஜனகரிடம், எவராவது ஒருத்தர் உனக்கு சொன்னதை நானும் கேட்டுக்கொள்ள வேண்டும், அதாவது அதை எனக்கு சொல்லு என்கிறார். உனக்கு சொன்னது என்பது ஏதோ ஊர் அக்கப்போர் இல்லை. முந்தின மந்திரத்தில்தான் அவர் அணு மாதிரி அத்தனை சூக்ஷ்மமான ஆத்ம தத்துவம் பற்றி விசாரம் பண்ணுவதற்காக தாம் வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். ராஜா ஜனகர் கல்மஷமில்லாமல் ஹாஸ்யமும் துவனிக்க அவரை வரவேற்கிற போது, பசுவா கோதானமா சூக்ஷ்ம தத்துவ விசாரமா எதுக்கு வந்திருக்கேள் என்று கேட்டார். அதற்கு அவரும் கல்மஷமில்லாமல் அதே ஹாஸ்ய பாவத்திலே இரண்டுக்காகவும் தான் என்று பதில் சொல்லியிருக்கிறார். அதனால் அடுத்த மந்திரத்திலேயே எவராவது உனக்கு சொன்னது என்று அவர் சொல்கிறது அத்தியாத்ம விஷயம்தான். எவராவது ஒருத்தர் என்பதும் அந்த விஷயமாக ஜனகருக்கு உபதேசித்த உத்தமமான ஞான ஆச்சாரியர்களில் எவராவது ஒருத்தர் என்றுதான் அர்த்தம் கொடுக்கும்.
அந்த சந்தர்ப்பத்தில் வேறே விதமாக இருக்க முடியாது. இங்கே ஆச்சாரியால் ஸ்பஷ்டமாகவே நீ அநேக ஆச்சாரியர்களை சேவிக்கிறவனாச்சே, அவாள்ல யாராவது ஒருத்தர் சொன்னதை நானும் கேட்டுக்கிறேனே என்று ஜனகரிடம் யாக்ஞவல்கியர் சொன்னதாக பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அநேகாச்சாரிய சேவி, பல ஆச்சாரியர்களை வழிபடுபவர் என்று பாராட்டு வார்த்தையாகவே போட்டிருக்கிறார். இதில் இருந்து ஆச்சாரியால் அபிப்பிராயமும் ஒருத்தன் பல குருமாரை ஆசிரயிக்கலாம் என்பதாக தெரிகிறது. அவர் அபிப்பிராயம் என்றால் நமக்கு அது ஜட்ஜ்மெண்ட் தான். பிற்காலத்தில் நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தில் ரொம்பவும் பெரியவர்களாக இருந்தவர்கள், உத்தம கிரந்தங்கள் உபகரித்தவர்களை எடுத்துக்கொண்டாலும் இப்படி பல பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருந்திருப்பதாக தெரிகிறது. வித்யாரண்யாளுடைய முக்கிய குரு வித்யா தீர்த்தரை பற்றி சொன்னேன். சங்கரானந்தர் என்பவரையும் அவர் குருவாக ஸ்துதித்திருப்பதையும் சொன்னேன். இந்த சங்கரானந்தரும் வித்யா தீர்த்தரின் சிஷ்யர்தான். இவருக்கும் வித்யா தீர்த்தர் மாத்திரமில்லாமல் அனந்தாத்மர் என்று இன்னொரு குரு இருந்திருக்கிறார் என்று அபிப்பிராயம் இருக்கிறது. மதுசூதன சரஸ்வதி சுவாமிகள் என்று பரம அத்வைதி, அதே சமயம் கிருஷ்ண பரமாத்மாவிடம் பக்தி உள்ளவர். இரண்டையும் இணைத்துக் கொடுத்த பெரியவர் ஸ்ரீராம விஸ்வேஸ்வர மாதவானதாம் என்று அவரே ஸ்ரீராமர், விஸ்வேஸ்வரர், மாதவர் என்ற தம்முடைய மூன்று குருக்களுக்கும் நமஸ்காரம் தெரிவிக்கிறார். ராமதீர்த்தர் என்று நம்முடைய அத்வைத சம்பிரதாய பெரியவர்களில் ஒருத்தர். அவருக்கு கிருஷ்ணதீர்த்தர், ஜெகநாதாசிரமி, விஸ்வவேதர் என்று மூன்று குருமார் இருந்திருப்பதாக தெரிகிறது. இப்போது சொன்ன பெரியவர்களுக்கெல்லாம் முந்தி ஆனந்தபோதர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு விமுக்தாத்மர், ஆத்மாவாசர் என்று இரண்டு குருமார் இருந்ததாக தெரிகிறது. ஒருத்தர் முக்கிய குரு, மற்றவர் உபகுரு, ஒருவர் ஆசிரம குரு, மற்றவர் வித்யாகுரு என்று இந்த பல குருமாரில் இருந்திருக்கலாம். எப்படியானாலும் ஒருத்தருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருப்பதில் ஒன்றும் தோஷமில்லை என்று ஆகிறது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் ராமானுஜருக்கே ஆளவந்தார் முக்கிய குரு, பெரிய நம்பி, திருக்கச்சி நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி ஆகிய மூன்று பேரும் உபகுருக்கள் என்கிறார் போல சொல்கிறார்கள். எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்துவிட்டேன். எங்கேயானாலும் குரு சிஷ்ய சமாச்சாரம்தான், அதிலும் முக்கியமான ஒரு சமாச்சாரம்தான் என்ற மட்டில் சந்தோஷம்தான். அஞ்ஞானத்தால் கண் கட்டப்பட்டு மாயா பிரபஞ்ச காட்டில் விடப்பட்ட ஜீவாத்மா ஒரு முக்கிய குரு பல உபகுருமாரால் ஞானப்பார்வை பெற்று இந்த காட்டில் இருந்து வீடு என்றே சொல்லப்படுகிற பெரிய வீட்டுக்கு மோட்சத்திற்கு திரும்புவதாக இந்த நாளில் உருவகக் கதை என்கிற மாதிரி உபனிஷத்தே கதை சொல்லியிருப்பதை பார்த்தோம்.
அந்த கதை யாருக்கு உபதேசிக்கப்பட்டதோ அந்த சிஷ்யனே இப்படி பல குருமார் படைத்தவன்தான் என்று சொன்னேன். உத்தாலகர் என்று ஒரு ரிஷி, அருணர் என்பவரின் பிள்ளையானதால் உத்தாலக ஆருணி என்று அவரை சொல்வது. அவர் பிள்ளைக்கு பேர் ஸ்வேதகேது. உத்தாலகரே நல்ல வித்வான் ஆனாலும் பிரத்தியார் கண்டிப்பிலே படித்தால்தான் வித்யையை நன்றாக உள்ளே ஏற்றிக்கொள்ள ஜாஸ்தி இடமுண்டு என்பதால் அவர் பிள்ளையை வேறே குருகுலத்தில் படித்துவிட்டு வருவதற்காக அனுப்பினார். அவனும் அப்படியே போய் குருகுலத்தில் அநேக பெரியவர்களிடம் அநேக வித்யைகள் பன்னிரண்டு வருஷம் படித்துவிட்டு திரும்பி வந்தான். தன்கிட்டேயே படித்தால் அவன் உருப்படியாய் வரமாட்டான் என்றுதான் அப்பா வெளியிலே அனுப்பி வைத்தது. ஆனால் அப்படியும் போயும் அவன் தானாக்கும் இத்தனை வருஷம் இத்தனை விஷயம் படிச்சிருக்கோம் என்று மண்டை கணத்தோடேயே திரும்பி வந்தான். பொதுவாக சகல ஜனங்களுமே வினயமாக இருந்த காலம் அது. அதிலும் சின்ன வயசுக்காரர்கள் சிஷ்யர்கள் ரொம்பவுமே தழைந்து இருப்பார்கள். ஆனால் எந்த காலம் ஆனாலும் மனுஷ்ய பலகீனங்கள் எங்கேயாவது கொஞ்சம் தலை தூக்கிக் கொண்டுதான் இருக்கும் போல் இருக்கிறது. படிக்க படிக்க மேலும் மேலும் அகங்காரம் என்று நாம் பார்க்கிறதற்கு மறு கோடியாக படிக்க படிக்க மேலும் மேலும் அடக்கம் என்பதையே சதாவும் குருமார்கள் சிஷ்யர்களிடம் சொல்லிக்கொண்டு அப்படி பழக்கிய அந்த நாளிலும் இந்த பையன் ஸ்வேதகேது அதற்கு வித்தியாசமாக ரொம்பவும் கர்வியாக இருக்கிறான். பையன் என்றால் அவ்வளவு சரியோ என்னமோ. அவனுடைய பன்னிரெண்டாம் வயசில் அப்பாக்காரர் வேறே குருமாரிடம் படிக்க அவனை அனுப்பினார். அவன் பனிரெண்டு வருஷம் அப்படி படித்து இருபத்தி நாலு வயசில் திரும்பி வந்தான் என்று இருக்கிறது. அவனை பையனில் சேர்க்கலாமா? அவனுடைய மண்டை கணத்தை இறக்கி அவனுக்கு புத்தி கற்பிப்பதற்காகவேதான் பிற்பாடு பிதா அந்த கந்தார தேச கதை சொல்லும்போது கதாபாத்திர ஜீவன் இவன் மாதிரியே பல பேரிடமும் கேட்டு வழி தெரிந்து கொண்டதாக சொல்லியிருப்பார் போல் இருக்கிறது. இப்படி ஒருத்தன் தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதாது, அதிலே கர்வம் உண்டாகி வீணாயும் போகலாம் என்றே அந்த கதையில் சிஷ்யனுக்கு இருக்க வேண்டிய பண்டிதத்தன்மை பற்றியும் மேதை பற்றியும் சொல்லியிருக்கலாம். உபதேசத்தை நன்றாக புத்தியில் நிறுத்திக் கொள்வதே மேதை. புத்தி என்றால் மூளை மட்டுமில்லை, ஜீவனை நல்ல முறையில் பக்குவப்படுத்தும் நல்ல அறிவு என்பது. பண்டிதத்தன்மை என்றாலும் ஸ்காலர்ஷிப் மட்டுமில்லை, நிற்க அதற்குத் தக என்று வள்ளுவர் சொன்னார் போல கற்ற வித்யை தன்னுடைய வாழ்க்கையிலேயே நடத்தையிலேயே பிரகாசிக்கும்படி ஒழுகுவது. கர்வத்துக்கு இடம் கொடுத்தால் இந்த இரண்டும் சித்திக்கவே சித்திக்காது. மூளையோடு நிற்கிற படிப்பு மனுஷன் என்று ஒருத்தனை ஆக்கிவிட முடியாது, அதாவது குணசாலியாக்க முடியாது. இதற்கு லாயக்கற்ற மூளையை தாழ படுக்க போட்டு வினயமாக இருந்தாலே அப்படி ஆக முடியும்.